ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து 100க்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
உனக்கு செருப்பு பிஞ்சிரும், நடிக்கிறியா? நடிகையிடம் அத்துமீறிய இளைஞர். ஐஸ்வர்யா செய்த தரமான சம்பவம், காட்டுத்தீ போல் பரவிய அதிர்ச்சி வீடியோ, சர்ச்சையில் சிக்கிய captain Miller. Tamil cinema திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்து வருபவர் நடிகர் தனுஷ். இவர் தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி போன்ற பல மொழி படங்களில் நடித்து வருகிறார். இதனால் இவருக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்கின்றனர். இந்த நிலையில் தனுஷ் நடிப்பில் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் உருவாகியுள்ள கேப்டன் மில்லர் படம் பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படத்தில் கன்னட நடிகர் சிவராஜ்குமார், நடிகை பிரியங்கா மோகன், சந்தீப் கிஷன் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். ஜி.வி. பிரகாஷ்குமார் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். தனுஷை வைத்து தொடரி, பட்டாஸ், மாறன் ஆகிய படங்களை தயாரித்த சத்யஜோதி நிறுவனம் நான்காவது முறையாக கேப்டன் மில்லர் படத்தை தயாரித்துள்ளது. ஆங்கிலேயர் காலத்தில் நடக்கும் கதையம்சம் கொண்ட இப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வருகின்ற 12ஆம் தேதியன்று உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த நிலையில் கேப்டன் மில்லர் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி கடந்த 3ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் சென்னையில் உள்ள நேரு ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நடிகர் தனுஷ், சிவராஜ்குமார் உள்ளிட்ட கேப்டன் மில்லர் படக்குழுவினர் அனைவரும் கலந்து கொண்டனர். அந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு முன்பாக முதல் வேளையாக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்துக்கு அனைவரும் சேர்ந்து மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்கினர். இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சிக்கு ரசிகர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்துள்ளது. நடிகர் தனுஷ் உள்ளிட்ட பிரபலங்களை காண்பதற்காக பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் குவிந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளினி ஐஸ்வர்யா ரகுபதியும் பங்கேற்றிருந்தார். இவர் கேப்டன் மில்லர் படத்தில் நடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் நடிகைகள் கேப்டன் மில்லர் படம் குறித்து பேசினர். இந்த படம் கண்டிப்பாக வெற்றியடையும் என பேசிய போது ரசிகர்கள் அதற்கு ஆரவாரம் செய்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கிய தொகுப்பாளினி ஐஸ்வர்யா அங்கிருந்து வெளியே வர முயற்சித்துள்ளார். அப்போது அதே கூட்டத்தில் இருந்த இளைஞர் ஒருவர் ஐஸ்வர்யாவிடம் அத்துமீறி நடந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு கணம் இதனால் அதிர்ச்சியடைந்த ஐஸ்வர்யா என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். ஒரு கட்டத்தில் தனக்கு தைரியத்தை வரவழைத்துக் கொண்ட ஐஸ்வர்யா தன்னிடம் அத்துமீறிய இளைஞரை கையும் களவுமாக பிடித்துள்ளார். அது மட்டுமின்றி அநாகரிகமான முறையில் நடந்து கொண்ட இளைஞரை பலார் பலார் என வெளுத்து வாங்கினார். இதைத் தொடர்ந்து அந்த இளைஞரை தனது காலில் விழ சொல்லி மன்னிப்பு கேட்க வைத்ததுடன், செருப்பு பிஞ்சிரும், நடிக்கிறியா, தப்பு பண்ணலனா எதுக்கு ஓடுற என கடுமையாக திட்டி தீர்த்தார். அதன் பிறகு அங்கு வந்த பாதுகாவலர்கள் அந்த இளைஞரை பிடித்து தரதரவென இழுத்து சென்றனர். அதனால் கேப்டன் மில்லர் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. அதே வேளையில் தொகுப்பாளினி ஐஸ்வர்யா சம்பந்தப்பட்ட இளைஞரை காலில் விழ வைத்து வெளுத்து வாங்கும் வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.